சம்பல் வைக்க போகிறோம். முப்பது துண்டு, அதாவது முப்பது பேருக்கு வந்து கோழி சம்பல் வைக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய், பட்டை ஒரு ஒரு இன்ச்சு அளவில் ஒரு நொறுக்கிக்கிறங்க அந்த பட்டையை, கருவேப்பிள்ளை, பூண்டு போட்டுருங்க. அப்புறம் வந்து இந்த டவுன் பண்டான் இலை இருக்குல்ல, அது இங்கே ஊரில் ரம்பலம்பாங்க அந்த இலை, இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுங்கள், எண்ணெயிலே வந்து நல்லா சூடு பண்ணிடுங்க. இது நல்லா சூடு பண்ணதுக்கு கொஞ்சம் இதானதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, வெங்காயம் வந்து கொஞ்சம் என்ன பண்ணுங்கள் போட்டுக்கிறோங்க. ஒரு நாலு வெங்காயம் என்ன பண்ணுங்கள், இப்போது வந்து வெட்டி போட்டு ஸ்லைஸாக வெட்டி வந்து போட்டுக்கிறோங்க. ஒரு வெங்காயத்தை ரெண்டாக வெட்டி அதை ஸ்லைஸாக வெட்டி என்ன பண்ணுங்கள் போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதெல்லாம் போட்டுட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் அந்த இது எல்லாம் வெங்காயம் இது எல்லாம் போட்டு கொஞ்சம் என்ன பண்ணுங்கள் அரைச்சிக்கிறங்க. பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் பூண்டு, இஞ்சி வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இஞ்சி என்ன பண்ணுங்கள் நல்லா அரைச்சி இந்த மாதிரி போட்டுருங்க. இது நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, காஞ்ச மிளகா அரைச்சி அதை என்ன பண்ணுங்கள் நல்லா வச்சுக்கிறோங்க. அது வந்து ஒரு கால் கிலோ மிளகா இருக்குல்ல, கால் கிலோ மிளகாயை நல்லா ஊற போட்டு அரைச்சிருங்க. நல்லா அவிச்சு, அதாவது வந்து சுடுதண்ணில் போட்டு அவிச்சு நல்லா அது ஊறிடும். ஊறினதோடு எடுத்து அரைச்சி அதில் ஊற்றி விட்டு என்ன பண்ணுங்கள், அதையும் மிக்ஸ் பண்ணி அதோட போட்டுருங்க. இதுக்கப்புறம் வந்து மிளகா பொடி, மிளகா பொடி வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு ஐம்பது கிராம் மிளகா பொடி என்ன பண்ணுங்கள் போட்டு விடுங்க. ஏன்னா இது கொஞ்சம் அந்த சம்பல் வந்து காரம் சாரமாக இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுக்கு தான் வந்து இது சம்பலுக்கு வந்து அந்த என்ன பண்ணுங்கள், அந்த இதை வச்சு மிளகா பொடியை வந்து போட்டு என்ன பண்ணுங்கள் அதையும் போட்டுருங்க. இதோட என்ன பண்ணுங்கள், நல்லா இதையும் வந்து நல்லா எண்ணெயில் அந்த இதுலேயே வேக விட்ருங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து என்ன பண்ணிட்டேன் அந்த இதில் நல்லா வெந்துருன்னு. வெந்ததுக்கு பிறகு தான் என்ன பண்ணணும், உப்பு சீனி இதெல்லாம் போடுற மாதிரி இருக்கும். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. சீனி வந்து எப்படின்னா நீங்கள் இதில் கணக்கு பண்ண முடியாது. ஏன்னா இது உரைக்கு உரப்புடைய தன்மையை வந்து ஓரளவுக்கு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து போடணும். கொஞ்சம் நல்லா இனிக்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், சில்லி சோஸு சில்லி சோஸு வந்து ஒரு ஐம்பது கிராம் சில்லி சோஸு என்ன பண்ணுங்கள் ஊற்றி அதுலேயும் சேர்த்து இது பண்ணிக்கிறேன். ரொம்ப சில்லி சோஸ் சேர்த்துடக்கூடாது. ரொம்ப சில்லி சோஸ் சேர்த்திங்க அப்படின்னா சில்லி சோஸ் வந்து உடைய இது வந்துடும். அப்புறம் வந்து இந்த டொமேட்டோ பூரி அப்படிம்பாங்க, டொமேட்டோ பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் சேர்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து சொல்கிறது. கொஞ்சம் நல்லா என்ன பண்ணுங்கள் கொதிக்க விட்ருங்க. அது நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த மிளகாயுடைய பச்சை வாடை, அந்த டொமேட்டோ பேஸ்ட்டோடைய பச்சை வாடை, இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை எல்லாத்தையும் எடுக்கணும்.
இப்போ வந்து அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதோடு என்ன பண்ணுங்கள், கோழி வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம், எடுத்து வந்து அதில் போட்டுருவோம். கோழியையும் போட்டு கோழியும் நல்லா வந்து என்ன பண்ணியிருக்கு, அதில் நல்லா பிரண்டு பிரட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, கேரட்டு வெட்டி வச்சுருந்தீங்க அப்படின்னா, கேரட் இருந்துச்சுன்னா கேரட்டு வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் நீள நீளமாக வெட்டிடுங்க. வெட்டி அதை போட்டுருங்க. வெங்காயம் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு நாலு வெங்காயம் கொஞ்சம் பருசு பருசாக வெட்டணும். என்ன ஒன்றை ரெண்டாக வெட்டி அந்த பாதி இருக்குல்ல அதை ரெண்டாக வெட்டி அதை வந்து கொஞ்சம் பருசு பருசாக வெட்டணும். வெட்டி இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், ஒரு இறக்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் வந்து போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டிட்டிங்க அப்படின்னா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிரும். மசிஞ்சதோடு என்ன பண்ணிடலாம், இறக்கிடலாம். இந்த மிளகா, அதாவது கேப்சிகான் குடம் மிளகா இருந்துச்சுன்னா குடம் மிளகா வந்து என்ன பண்ணுங்கள், போடுங்க. குடம் மிளகா போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பச்சை கலரு அதெல்லாம் தெரியும், நல்லாயிருக்கும். நார்மலாக பச்சை மிளகா இருந்துச்சுனாலும் அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுருங்க. என்ன இப்போ டேஸ்ட்டு பார்த்துருவோம். ஆ ஆஹா அடடா செம்மையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து தேங்காய் சோறை வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி தாங்க இருக்கேன். உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. உப்பையும் நம்ம என்ன பண்ணிடுவோம், சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து இது கொத்தமல்லி கொத்தமல்லி என்ன பண்ணுங்கள், கடைசியாக இறக்குறதுக்கு முன்னால் நல்லா கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு கொத்தாக எடுத்து என்ன பண்ணுங்கள், ஒரு க நல்லா கைப்பிடியாக எடுத்து போட்டு அதை கொஞ்சம் வத்த விட்டு இறக்குனீங்க அப்படின்னா அந்த கொத்தமல்லி வாடைக்கு அந்த இனிப்பு, உரப்பு, உப்பு எல்லாம் செம்மையாக இருக்கும். சும்மா அப்படி தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்து ஒரு கோழி சம்பல் வந்து என்ன பண்ணுங்கள், வச்சு நீங்கள் பரோட்டா, இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் சாப்பிடுங்க. அதுக்கு முன்னால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.